Ladies hostel, அந்த லேடிஸ் ஹாஸ்டல் படத்தில் நான் நடிக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். காரணம் என்னென்னா, இந்த படத்தில் ஆறு நேஷ்னல் அவார்டு வாங்கின சேரன் சார் நடிக்கிறாரு. நான் அவர் கூட நடிக்கிறேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பெருமைகள் எல்லாம் பாரதி மோகன் சார் தான் சேரும். சார் நன்றி, நன்றி சார், நன்றி. சாரை பற்றி ஸ்பெஷலாக சொல்லணும்னா, இந்த படம் ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு கேரக்டரை உருவாக்கி வச்சிருந்தாரு. cool suresh, நீங்கள் தான் கண்டிப்பாக இதில் நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நானும் அப்புறம் சம்பள விஷயம் அதெல்லாம் பேச எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு திடீர்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாளைக்கு தான் பூஜை வந்துருங்க அப்படின்னாரு. சார் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை நாளைக்கு நான் பிஸியாக இருப்பேனே சார் அப்படின்னா, இந்த மாதிரி இது ஒரு அர்ஜென்ட்டாக பூஜை போட வேண்டிய நிலமை அப்படின்னாரு. அதனால நீங்கள் கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னாரு. நான் அதில் பேர் யார் யார் பேர்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தேன், என் பேர் போடவே இல்லை. சரி பரவாயில்ல, மனசை திடப்படுத்திட்டேன். இங்கே எதனா ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்கன்னு பார்த்தேன், ஃபோட்டோவும் வைக்கல, மனசை திடப்படுத்திக்கிட்டேன். அதோட திடப்படுத்தினேன்னா rekha மேடம் இவங்க கூட நான் நடிக்கிறேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க பேர் போடாட்டியும் நான் rekha மேடம் கூட நடிக்கிறது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம்.
சேரன் கூட போட்டோ.
ஏன்னா அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா சரிதானா அடி அம்மாடி. ஏன் சொல்றேன் அப்படின்னாக்க, rekha மேடம் அவர்கள் கமல் சார் கூட நடிச்சவங்க, சத்யராஜ் சார் கூட நடிச்சவங்க, அப்படி மிகப்பெரிய ஜாம்பவான் கூட நடிச்சவங்க, அவங்க கூட இந்த படத்துல நான் நடிக்கிறேன் அப்படின்றப்போ எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். உண்மையிலேயே மேடம், உங்களை நான் ஸ்கிரீன்ல தான் பார்த்துருக்கேன், உங்களை நான் படத்துல உங்க கூட சேர்ந்து நடிக்க போறேன் அப்படின்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன்.
அசோக் சார், அசோக் சார் இங்க வாங்க.
இந்த படத்தின் இயக்குனர்
அசோக் சார்.
அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி என் நண்பர் அசோக் அவர்கள் இந்த படத்துல நடிக்கிறாரு, அவர் கூட நான் நடிக்கிறேன், அதுவும் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சமீபத்துல இவர் வந்து மாடு ஒன்று வயிற்றுல முட்டிருச்சு, நீங்க எல்லாம் நியூஸ்ல பாத்தீங்க. ஆனால் ஒரு தெரியாத நியூஸ் ஒன்று உங்களுக்கு சொல்றேன். அந்த மாடு வளர்க்குற காளையோட ஆளு எனக்கு தெரிஞ்சவர், அவருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி என்னங்க மாடு வந்து முட்டிருச்சாமாங்க அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, ஏங்க நீங்க அவரை வருத்தப்படுறீங்களா, மாடு இவரை முட்டினதால கொம்பு வளைஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாட்டுக்காரன்ட்ட சொன்னாரு. அப்பதான் நான் கேட்டேன், என்னங்க மாடு முட்டினா எப்படிங்க கொம்பு வளையும் அப்படின்னு. அவர் உடம்பு பிசிக்கெல்லாம் அப்படி வச்சிருக்காருங்க, வயிறு வந்து சும்மா பழனி படிக்கட்டு மாதிரி பட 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 படன்னு இருக்குங்க அப்படின்னாரு. வாழ்த்துக்கள். ஏன்னா இன்றைய உள்ள இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்காரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னாக்கா, இப்போ இந்த பிரஸ் மீடியாலாம் ஏற்பாடு பண்ணிருக்க பிஆர்ஓ நிக்கில் முருகன் சார் இருக்காரு இல்லையா, அவருக்கு ஒரு ஃபேமிலி பேக் இருந்தாலும் இவரை பார்த்து அவர் முன்னுதாரணமா எடுத்துக்கிறாரு. சரி நம்மளும் இந்த மாதிரி நல்லா ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னு. நன்றி நன்றி பிரதர். ஸோ இந்த மாதிரி தான் டைரக்டரும் அதே மாதிரி ஒரு ஃபேமிலி பேக் வச்சிருக்காரு. உங்களை பார்த்தவொடனே நானும் சரி இந்த Ladies ஹாஸ்டலுக்கு அப்புறம் நிறைய படிக்கட்டுகள் வரும். அந்த படிக்கட்டில் ஒன்று ஒன்றா ஏறி நாங்கள் கண்டிப்பாக அந்த லேடிஸ் ஹாஸ்டலுக்கு போயிடுவோமா சார்?
போயிடுவோம், கண்டிப்பா போயிடுவோம்.
கண்டிப்பாக போயிடுவோம். அப் ஆமாம்.
லிஃப்ட்ல போயிடுவோம், லிஃப்ட்ல.
அப்புறம் இந்த படத்துல வந்து லேடிஸ் ஹாஸ்டல் அப்படின்னோடனே ஏதோ இரட்டை அர்த்தமா எதுனா இருக்கும் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்க வேணாம். ஏன்னால் இது வந்து ஒரு சமூக கருத்துள்ள படம் இது. ஏன்னா டேரக்டர் என்னோட கேரக்டர் என்னன்ற சொல்றாரு. இப்போ இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் ரொம்ப தலைவிரிச்சு ஆடுது இல்லையா? அதாவது நான் வேற சொல்றது இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அரசாங்கத்துக்கும் நீங்க அதுக்கு போய் இன்க்ளூட் பண்ணிடாத, நான் பொதுவாக சொல்றேன் நான்.
ட்ரக்கு.
அதனால அதெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் முழுவதுமே ஆங்கில படத்துல கூட பார்த்திருப்பீங்க, அந்த ட்ரக்ஸ் வந்து எப்படி கடத்துறாங்க, என்னென்ன நடக்குன்றது தெரியும். அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சமூக கருத்தை இயக்குனர் பாரதி மோகன் அவர்கள் கையில் எடுத்திருக்காங்க. அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. மற்றும் இந்த வெற்றி படத்துல சந்திப்போம், சரிங்களா?
இது பாரதி மோகன் சார் ஃபோன் பண்ணி இந்த படம் பூஜை இன்னைக்கு வரணும் அப்படின்னு சொன்னார். ஒரு நேற்று பாண்டிச்சேரியில் இருந்தோம், அங்கேருந்து கிளம்பி வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேடிஸ் ஹாஸ்டல் மேக்ஸிமம் அந்த ஹாஸ்டலில் நான் ஏதோ வாட்ச்மேனாக இருப்பேன், இல்லாட்டி சமையல்காரனாக இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளை அங்கே உள்ளே சேர்க்க மாட்டாங்க. ரேக மாடா இருக்கையில் நம்ம எப்படி சேர்ப்பாங்க?
அப்ப எல்லாரையும் பாதுகாக்கிறது இருக்கிறது நீங்க தான்.
கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஓகே
உங்களெல்லாம் நம்பி நாங்க இருக்கோம்.
ஓகே. இந்த படம் நான் மகாராஜாவில் நான் எப்படி நடித்தேன், நான் என்ன பண்ணேங்கிறத என்னை விட அழகாக ராதிகா மேடம் மாஸ்டர் பண்ணுவாங்க. எனக்கு நான் அவங்க ஷூட்டிங் போனதுனாலே ஃபர்ஸ்ட் நாங்கள் என்ன பண்ணேன் நீங்கள் செஞ்சு காட்டுங்க, உடனே அது மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த படம் வந்து பெரிய வெற்றி பெறணும். இதில் வந்து என்னோட சீனியர் சேரன் சார் இருக்கார், ராதாரவின் இருக்காங்க, அப்புக்குட்டி இருக்காங்க, ராதிகா மேடம் ஒர்க் பண்ண போகிறாங்க, rekha மேடம் இருக்காங்க. ஸோ அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அது தம்பி அசோக்கு வந்து முன்னாடி ஒரு முருகான்னு ஒரு படம் பண்ண வேண்டியிருந்துச்சு, அதுலேருந்து மிஸ் ஆயிடுச்சு. இப்போ திடீர்னு நான் ஒரு யூடியூப்லேயே எங்கேயோ ஃபேஸ்புக்லேயே பார்க்கும்போது தம்பி எங்கேயோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது மாடு முட்டிடுச்சு தம்பியை. அதை பார்த்தோன்னே நான் பதறிட்டேன். நான் நிறையா பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னாச்சு என்னாச்சுன்னு. கொஞ்சம் பேக்கில் வந்துட்டார் சார், அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே உள்ளே போயிடுச்சு, ஆனால் வயிறு வரைக்கும் டச் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ
இந்த படத்துல அசோக்குக்கு நீங்க சித்தப்பா.
அசோக்கு சித்தப்பாவா அப்போ கண்ணுக்குட்டி வளர்க்குறேன்னா அப்போ அதனால எனக்கு வந்து என்னென்னா ஒரு ஒரு திறமையாக இருக்கையில் ஒரு தம்பி வந்து அவரோட ரீல்ஸ் எல்லாம் பார்ப்பேன், அவரோட அவர் நோட்ஸ் எல்லாம் நான் பார்ப்பேன்.
ம்.
நான் அவர் எவ்வளோ தூரம் டெடிகேஷனாக இருக்காரு அப்படின்னு. அந்த டெடிகேஷனுக்கு கண்டிப்பாக இந்த லேடிஸ் ஹாஸ்டல் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முகவரி ஏற்படுத்தி கொடுக்கும் கண்டிப்பாக. ராதிகா மாஸ்டர்லாம் இருக்காங்க, நல்லபடியாக பண்ணி நீங்கள் பெரிய ஒரு இடத்துக்கு வரணும். இந்த இங்கே ஒர்க் பண்ணுற தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்னோட படம் இந்த கம்பி கட்டின கதை படம் ரிலீஸ் ஆகுது. அதனால் உங்களெல்லாம் பார்த்துட்டேன், இனிமேல் தேட்டரில் போயிட்டு அதையும் பார்த்துட்றேன். உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். லேடிஸ் ஹாஸ்டல் இன்னையிலேருந்தே கொஞ்சம் நல்லா பண்ணுங்க. உறுப்பினர் சேர்க்கைக்கு கொஞ்சம் அதிகமாக பண்ணுங்க.
அண்ணன் அண்ணன் நல்லா அழகா சிரிக்கிறாரு. ஓகே, அண்ணனுக்கு நிறைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி சார், நன்றி.
இயர்ஸ்க்கு ஒரு தடவை ஒரு படம் பண்றதே பெரிய காம்படிஷனாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஃபீல்டு அப்படி ஆயிடுச்சு. நம்ம டெக்னிக்கலாக நிறையா வளர்ந்துட்டோம். பட்டு இப்போ இருக்கிற இதில் வந்து ஒரு படம் எடுத்து வெற்றி பெறுறது ரொம்ப பெரிய கஷ்டம். ஸோ அதில் எங்களுடைய டேரக்டர்ஸ் எல்லாமே சீனியர் டேரக்டர்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டீமில் வந்து ஒரு புதிய படம் லேடிஸ் ஹாஸ்டல்னு சொல்லி இந்த லேடிஸை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறது நீங்கள் எல்லாரும் தான். அதில் வந்து ஒரு நல்ல ரோல் பண்ணுறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா I'm very very happy. இந்த தீபாவளி நாளில் உங்கள் எல்லாருக்கும் இந்த பிளெஸிங்ஸ் கிடைக்கணும். அதே மாதிரி இதில் ஒர்க் பண்ணுற எல்லா யங்ஸ்டர்ஸ் எல்லா டீமும் இந்த டைரக்ஷனும் சரி ப்ரொடியூசரும் சரி படம் வந்து நிறைய ஹிட் ஆகி இதே மாதிரி நாங்கள் ஆடியன்ஸ் ஆடியோ ஃபங்க்ஷன் வச்சு அதுவும் சூப்பர் ஹிட் ஆகி. ஆமாம், சேரன் சார் இருக்காரு, அதுக்கப்புறம் நிழல்கள் ரவி சார் என்னுடைய பேர் பண்ணுறாரு. It's very beautiful. அதாவது இந்த இந்த ஜென்ரேஷனுக்கு வேண்டிய ஒரு படம், முக்கியமான படம். அசோக் is a hero. ரொம்ப நல்ல கேரக்டர் இதில். ரொம்ப இதெல்லாம் நீங்கள் தான் ப்ரொமோட் பண்ணி நீங்கள் ஜனங்கள்கிட்ட கொண்டு போறீங்க. உங்களை நான் ஆல்வேஸ் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். Thank you so much. Wish you happy Deepavali.
ஆம், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் ஜெஸ்ஸி. எஸ், இந்த மூவி வந்து லேடிஸ் ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சு அஹ், ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கதைக்களத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கதை கேட்கும் போது எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. அண்ட் அசோக் அவர்களோட அண்ட் நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்ன இதுக்கு சூஸ் பண்ணி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thank you so much.
Hema எங்க? ஹேமா
And எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு லேடிஸ் ஹாஸ்டலுடைய மூவி பூஜையில இருக்கோம்.
மியூசிக் டைரக்டர்ஸ் வாங்க.
ஸ்டார்ட் பண்ணுவா.
இல்ல இல்ல, பண்ணு பண்ணு.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு லேடிஸ் ஹாஸ்டலுடைய மூவி பூஜையில இருக்கோம். And thanks to director sir and producer ma'am. என்னோட கேரக்டர் ரொம்ப சூப்பரான, இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு போலீஸ் ரோல். ரொம்ப thank you so much sir. And இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது மீடியா பீப்புள் நீங்கள் எல்லாருமே இதே அளவுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். And very happy Diwali. Thank you, thank you all.
வாங்க வாங்க.
So much media and press இன்னைக்கு இங்கே வர்றதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பாரதி மோகன் சாருக்கு ரொம்ப thank you சொல்ல விரும்புகிறேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அண்ட் இலேக்கன் சார் கூட thank you சொல்லணும்னு விரும்புகிறேன். Congratulations to the producers and I'm really excited to be a part of this film. Thank you so much.
Art வாமா.
நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அண்ட் உங்களுக்கும் குடும்பத்தினர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Also to the entire cast, crew and seniors from the industry. I think ஆக்டர்ஸ்க்கு ரேண்டமான schedules எல்லாம் இருக்குன்னு சொல்லுவோம். பட் ப்ரெஸ்ஸு, நண்பர்கள், I think இன்னைக்கு சா காலைல சடன்லி மழை வேறு அதிகமாக இருந்துச்சு. இப்போ உங்கள் மேலே வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் உழைக்கிறதுனால தான் இந்த கேமரா கனாண்ட தொலைக்காட்சியிலையோ யூடியூப்லையோ எல்லாம் நம்மளை பார்க்கும்போது அந்த ஆடியன்ஸ்க்கு நம்ம போய் சேர்றோம். ஸோ உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி to the press and media fraternity. And இந்த தருணத்தில் ஆல்சோ மனமார்ந்த வாழ்த்துக்கள் to P R O Nikhil Murugan sir on achieving the Kalaimamani. நீங்கள் எல்லாருமே அவருக்காக கை தட்டலாம்.
It is it is an honour to work with Nikhil அண்ணன்னு ரொம்ப டைமாக தெரியும். இந்த ப்ராஜெக்ட்ல சேர்ந்து இணைந்து ஒர்க் பண்ணுறப்ப மிக மகிழ்ச்சியாக இருக்குது. I think மக்கள் தொடர்பாளர் பிஆருங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு அடையாளம் கொடுத்த ஒரு ஒரு மிகப்பெரிய நபர் அவர். அண்ட் உங்களோட பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக தொடரணும் அண்ணா. பாரதி மோகன் சார் இந்த படத்தோட இயக்குனர், ஆஹ் ரொம்ப சீனியர். I think இதோட காஸ்ட் அண்ட் க்ரூவை அசம்பிள் பண்ணதுல ஒரு சைடில் ரொம்ப சீனியர் ஆக்டர்ஸ். எனக்கு வார்த்தைகள் இல்லை, அவங்களோட ஆசீர்வாதங்களுக்கு தான் நான் இன்னைக்கு வே மெயினாக வந்திருக்கேன். ரியாஸ் கான் பைஜான் கூட நான் ஃபர்ஸ்ட் முருகா படத்தில் இணைந்து சேர்ந்து ஒர்க் பண்ணேன். சிங்கம்புலி அண்ணனும் அவரோட என்கரேஜ்மெண்ட்டான வார்த்தைகளுக்கும் அ- அனைவருமே ரொம்ப பிளெஸ் பண்ணி பேசுகிறாங்க, பேசியிருக்காங்க. ஆஹ் சேரன் சருக்கும் எனக்கும் we know each other since a long time. நம்ம பிறந்த தேதி ஒன்று தான், டுவெல்த் டிசம்பர் தான். I am very happy to work with him இந்த படத்தின் மூலமாக. சார் முதல்ல சொன்னார், லேடிஸ் ஹாஸ்டலுங்கிற டைட்டில் இருக்குது, ஆனால் நிறைய ஜென்ட்ஸ் இருக்காங்க. நம்ம ஜென்ட்ஸ் ஹாஸ்டலில் தங்கின ஆட்களே இல்லை, லேடிஸ் ஹாஸ்டலுங்கிற டைட்டிலுக்கே இவ்வளோ பேர் நம்ம சேர்ந்துருக்கோம். இந்த கூட்டம், இந்த நல்ல விஷயம் படத்தோட ஸ்க்ரீனிங் டயத்தில், சக்ஸஸ் டயத்தில் கூட சேரணும்னு நான் ஆடியன்ஸ்டையும் விரும்பி கேட்டுக்கிறேன். And thanks to the entire cast and crew. படத்தோட படப்பிடிப்பு கூடிய விரைவில் ஆரம்பிக்க போகுது. அண்ட் டு எவ்ரி ஒன், சில பேரோட பேர் நான் சொல்லலைனாலும் இந்த முழு ஓஷனில் சேர்ந்து ஒர்க் பண்ணுற ஒரு துளியாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் அனைவருமோட அன்பு ஆதரவு தேவை. சிங்கம்புலி சார் மென்ஷன் பண்ண மென்ஷன் பண்ணணும். Thank you. அனைவரையும் கூடிய விரைவில் சந்திப்போம். மனமார்ந்த நன்றி. God bless. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ladies hostel பட பூஜை. எங்களோட நண்பர் இயக்குனர் பாரதி மோகன் தான் படத்தை இயக்குறாரு. ஏற்கனவே ரயிலுக்கு நேரமாச்சு, வெற்றி சபதம், மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்தவர்.
என்ன காலம்?
நீண்ட காலமாக நல்ல அனுபவம் உள்ள ஒரு இயக்குனர். இப்போதைக்கு ஒரு அனுபவம் உள்ள இயக்குனர் தான் இன்னைக்கு ஃபீல்டு தேவைப்படுது. அந்த மாதிரி அனுபவம் உள்ள இயக்குனர் பாரதி மோகன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதில் சேரன் சார், நண்பர் அசோக்கு, ரேகா மேடம், அப்புக்குட்டி, சிங்கம்புலி, சிங்கம்புலி சொன்ன அப்புறம் புதறியும் சிங்கம்புலி, இப்படி நிறைய நமக்கு தெரிந்த நடிகர்கள் நடிக்கிறாங்க.
சிங்கமொழி. இளைஞன் இளைஞன் ரியாஸ் கான்.
ரியாஸ் கான், ராதாரவி அண்ணன், நிழல்கள் ரவி, இது பட்டியல் ஃபுல்லாக வெறும் நடிகர் பட்டியல் பட்டியலாக நீண்டே போகுது. இந்த படம் இன்னைக்கு பூஜை, இது விரைவில் படம் முடிஞ்சு வெளியாகி மிகப்பெரிய வெற்றியடைய என்னோட வாழ்த்துக்கள்.
மனோ- மனோஜ் சார்.
அப்பக்கோடி சார், அப்பக்கோடி சார்.
நீங்க நில்லு.
அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். ஒரு பூஜையில் பார்க்கும்போது தான் எல்லா உறவுகளையும் கேமராமேன்லேருந்து டைரக்டர்லேருந்து அத்தனை பேரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை, அழகான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. இதன் இயக்குனர் பாரதி மோகன் என்ன நெருங்கிய நண்பர், நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார் நிச்சயமாக. இதில் என்ன லேடிஸ் ஹாஸ்டல் டைட்டில் வச்சுட்டு நிறைய ஜென்ஸ் ஆர்டிஸ்டாக போட்டிருக்காரு. அதை எனக்கு டவுட்.
வில்லங்க.
அத்தனை பேர் ஜென்ஸ் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, லேடிஸ் கொஞ்சம் இருக்காங்க. இருந்தாலும் அவர் பாரதி மோகன் அதுக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன கதை வச்சிருப்பாரு. விரைவில் இந்த படம் வேகமாக எடுத்து முடித்து வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி.
அன்பான இனிமையான தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நண்பர் பாரதி மோகன், நீங்க உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். சற்றேறக்குறைய அவர் நாற்பது ஆண்டுகளை சினிமாவில் கடந்தவர். தொடர்ந்து அனுபவம் மிக்கவர், நல்ல படங்களை கொடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி அசோக் செல்வன், அவருக்கு வந்து எந்த நேரத்தில் பிரேக், பெரிய பிரேக் வரணும். ஏன்னா அப்படி ஒரு கடுமையான உழைப்பாளி, கடுமையான போராட்டக்காரர், அருமையான ஒரு நடிகர். இந்த படம் நிச்சயமா லேடிஸ் ஹாஸ்டல். மனோஜ் என்ன சொன்ன மாதிரி என்னடா லேடிஸ் ஹாஸ்டல்னு போட்டுட்டு ஜென்ஸுக்கு சொல்றீங்கன்னு, ஒரு லேடிஸ் ஹாஸ்டல்ல இவர் தான் பெரிய வெற்றி பெற போறார். அதுல எனக்கு மறக்க முடியாத நம்பிக்கை இருக்கின்றது. ஏன்னா பாரதி மோகன் சார் எப்படி ஸ்கிரிப்ட் பண்ணியிருப்பார். சேரன் சார் அவர்கள், சேரன் அதாவது இவருடைய கதாபாத்திரங்கள் செலெக்ஷனே சேரன் சார், நிழல்கள் ரவி, ராதா ரவி அண்ணன், நம்ம சிங்கப்புலி அண்ணன், அதான் சொல்ற அப்புக்குட்டி, அது மாதிரி சொன்ன மாதிரி வந்து ரேகா மேடத்தை தவிர லேடிஸ் வந்து பெருசா நம்ம கண்ணுக்கு யாரும் தெரியல. அதனால லேடிஸ் ஹாஸ்டல்ங்கிறதுல ஏதோ ஒரு வில்லங்கத்தை வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். படம் வரும் போய் பார்ப்போம். படம் உங்களின் ஆதரவோடு, மக்களின் பேராதரவோடு பெருவெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.